ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு எங்களோட ரொட்டீன் ஒர்க்கு தான் பார்க்க போகிறீங்க. காலையிலே எழுந்திரிச்சு நம்ம வீட்டு வேலைகள் எப்போவும் மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்களும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு டீ அடுப்பில் வச்சுருக்கேன். இன்னும் தண்ணி பிடிக்கணுன்னா பைப்பில் தண்ணி வரல. தண்ணி வந்ததுக்கப்புறம் தண்ணி பிடிக்க வேண்டியதான் நம்ம வேலை. வாங்க, இன்றைக்கி ரொட்டீனாக நம்ம என்னென்ன பண்ணுறோன்னு நீங்கள் பார்க்கலாம். நான் இப்போ தான் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு இப்போ தான் வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து நம்ம டெய்லியும் வந்து சாமி கும்பிட்றதுனால நான் ஒரு ஒரு பூ தான் இப்போ வைப்பேன். நம்ம வந்துட்டு முன்னாடி வந்து வெள்ளி செவ்வாய் இப்படி கும்பிட்றப்ப நான் நிறைய பூ வைப்பேன். இப்போ டெய்லியும் கும்பிட்றதுனால நான் ஒரு ஒரு பூ மாற்றுவோம் டெய்லியுமே. இது மொத்தமாக வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் இப்போ நான் டீ வச்சிகிட்டு இருக்கேன். காலையிலேயே வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் நாங்கள் ஐயப்பன் பாட்டு தான் ஓடிட்டுருக்கோம். அதை அப்படியே கேட்டுக்கிட்டே தான் எங்களுக்கு வேலை போயிட்டுருக்கோம். இப்போ பாட்டு ஓடிட்டு தான் இருக்குது. டீ குடிச்சிட்டு அடுத்து என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். நம்ம வந்து நேற்று ஹேர் ஆயில் காய்ச்சினோம். காய்ச்சி நம்ம இங்கே திண்ணையில் தூக்கி வச்சாச்சு. அது நல்லா ஓவர் நைட் அப்படியே ஹீட்டாக இருக்கும். அப்போ வந்து நம்ம ஓப்பன்லேயே வச்சுக்கணும். மூடி வச்சோம்னா அதோட தண்ணியே வந்து விழுந்துடும். ஓப்பன் பண்ணியிருந்தது இப்போ தான் காலையில் மூடி வச்சுருக்காங்க அவங்க. நான் காலையிலேருந்து தண்ணியில் வேலை பார்த்துட்டு இருந்ததுனால நான் வந்து திறந்து பார்க்கல. ஏன்னா நம்ம லேசாக ஈரமாக இருந்து ஒரு சின்ன சுட்டு விழுந்தாலும் எண்ணெய் வீணாக போயிடும். இப்போ என் கையில் எந்த ஈரப்பதமும் இல்லை. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அவங்க எந்திரிச்ச உடனே வந்து பார்த்துட்டாங்க அவங்க. நான் தான் வந்து இன்னும் பார்க்கல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம நேத்தி ரெடி பண்ணுறப்ப தண்ணி மாதிரி இருக்கும். எண்ணெய் எப்படி எப்போ தேங்காய் எண்ணெய் எப்போவும் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்த மாதிரி காய்ச்சி மறுநாள் பார்க்குறப்ப அப்படியே ஒரு திக்காக இருக்கும் எண்ணெய்.
வீடு ஃபுல்லாக வாசம், ம்.
நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. நம்ம வந்துட்டு மூலிகை பொருள் சேர்த்தது எல்லாமே அந்த எண்ணெயில் கொதித்து நம்ம அப்படியே இறக்கி வைக்கிறப்ப அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கிடும். பாருங்கள் பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது. ஸோ நல்லா வாசனை காய்க்கிறப்ப இங்கே அவ்வளோ மணமாக இருந்தது நேத்தி. நம்ம சேர்த்த நெல்லிக்காய், வெங்காயம் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. இதோடய நல்லா ஊறட்டு. இப்போ எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. நம்ம நாங்கள் இன்றைக்கி போட்டுருவோம். ஈவினிங் மதியம் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நல்லா வடிகட்டிட்டு நம்ம பாட்டிலில் ஊற்ற வேண்டியதுதான். இப்போ காலையிலேக்கு டீ வச்சாச்சு. டீ குடிக்க போகிறோம். இப்போ காலையில் எதுவும் சாப்பிட்றதில்ல. காலையில் டீ குடிக்கிறது மட்டும்தான். மதியம் தான் இனிமேல் சமையல் செய்வோம். வேர்க்கடலை நேற்று ஈவினிங் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு சாப்பிட வேண்டியதுதான். அது இருக்குது, அதனால் இன்றைக்கி வச்சு காலையில் சாப்பிடுவோம். அதான் தண்ணி வந்துச்சு, தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ வெயில் சொல்லுன்னு வருது. வெயில்
வெயில் நல்லா அடிக்குது இன்னைக்கு.
குடிக்க தண்ணி பிடிச்சாச்சு. இனி இப்போ வந்துட்டு அங்கே பாத்ரூமுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறேன் போயிட்டு.
பாத்திரம் பிடிக்கிறேன்னு
இந்த அதுலலாம் நிறையல தண்ணி கொஞ்சம் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெக்கில் அதுக்குள்ளே பிடிச்சிட்டு வந்தேன். ஜெக்கில் பிடிச்சிட்டு வந்தேன்.
பாருங்க, முள்ளங்கி செடியெல்லாம் நல்லா முளைச்சி வந்துடுச்சு. மாடு சாப்பிட்டு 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 முளைச்சி வந்துட்டு, மாடு சாப்பிட்டது போக மிச்சம் இருக்குது.
ஆனால் துளுத்துட்டே இருக்கு பார்த்தீங்களா கத்திரிக்காய்.
ம் முள்ளங்கி நல்லா பெருசாகிட்டு தான் கிழங்கு வச்சுட்டு தான் நல்லா கிழங்கு வச்சுட்டு.
இன்னைக்கு ஏதாவது செஞ்சு விட்ருவோமா? அதை பொரியல் பண்ணலாமா?
எதை?
அதில் அதில் நவருங்க நவருங்க.
ம் இலை இல்லையா? வெறும்
ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்சாச்சு, போயிட்டு காய வைக்க போகிறேன்.
தண்ணி ஃபுல்லாக பிடிச்சாச்சு. இதில் ஓடிட்டுருக்கு. ம்
பாருங்க, தண்ணி பிடிச்சிட்டு இருந்தால் மயில் வருது பாருங்க. அப்படியே அந்த சைடு வந்து நெல், இந்த சைடு பயிர், ரெண்டுக்கும் இடையில வர்றத பாருங்க. நான் ஒரு நாள் என் மொபைல் எடுத்து வச்சு இங்கே நம்ம செங்காங்கல்ல இருக்கு பாருங்க, இங்கன்னு மெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நான் எடுத்து வச்சிருக்கேன் தாங்க இருங்க.
ம்
இப்போ நிறைய வரும். ஏன்னா அந்த கதிர் அந்த குருத்து வருதுல, அதை சாப்பிட்றதுக்காகவே வரும். அறுவடை பண்ணுற வரைக்கும் மயிலுக்கு வந்து செம்ம வேட்டை தான், பயிர் சாப்பிட்றதுக்காக, நெல்லை சாப்பிட. இருங்க அழ.
இந்த நேரத்தில் எல்லா இதுவும் வயலும் எல்லா மயிலும் வயலுக்குள்ளே தான் நிற்கும்.
ஆமாம், அதுக்கு நல்ல சாப்பாடு. இங்கே இருங்க, எப்படி போகிறத பாருங்க. இப்போ எங்கள் ஊர்லலாம் மயிலே பார்க்க முடியாது. ஏன்னா எங்கள் ஊரில் ஆத்தாங்கரையெல்லாம் தூரமாக இருக்கும். இங்கே வந்து தான் மயிலே என்னமோ கோழி மேயிற மாதிரி கிட்டக்க பார்க்குறோம். அழகாக போகிறது வரும். நேற்று பாப்பா வீட்டு தென்னை மரத்தில் இருக்குது சாமி.
<laughs>
மயிலோட அந்த இது எப்படி தெரியுமா இருக்குது?
ம்
மாட்டு சாணி இருக்குல்ல, மாட்டு சாணி ஆடு கன்றுக்குட்டி எல்லாம் போட்டால் எப்படி போடும், அது மாதிரி இருக்குங்க.
ம் புழுக்க போடுறதா?
ஆ மாடு மாதிரி மேலே நான் அங்கிட்டு தான் உட்காந்துருந்தேன் நேத்தி.
ம்
அப்போ தான் எந்திரிக்கிறேன், மேலேருந்து உழுவுது தொப்புன்னு இப்படி தெரிச்சு பார்த்தா மேலே மயில் உட்காந்துருக்கு. பாப்பா சொல்லுது இங்கே தான் உட்காந்துருக்கும் சுற்றி மரத்தில் அப்படி. நேற்று வந்துட்டு வேர்க்கடலை மன்னார்குடியிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. நிறைய மண் இருக்குது, செம்மண். வேறுங்க நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம அவிச்சு சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு மூணு ம் ம் இப்போ தான் நேற்று தான் இது பண்ணியிருப்பாங்க போல், பிடுங்கியிருப்பாங்க போல்.
செம்மண் தான் நிறைய இருக்குது, மண் தான் இருக்குது.
செம்மண். இந்த கிழங்கு ஒரு கிலோ எவ்வளோ கடல?
ஒரு கிலோ எவ்வளோ? நாற்பது ரூபா எவ்வளோ தரும்.
சரி, மூணு கிழங்கு க வரிசை உள்ளது நிறைய இருக்குது பாருங்களேன்.
ம்
முன்னெல்லாம் மூணு கடல உள்ளது அவ்வளோவா இருக்காது, ரெண்டு தான் இருக்கும். இப்போ நிறைய இருக்குது மூணு. இன்னும் ஒரு தடவை அலசணும், இன்னும் ரெண்டு டைம் அலசணும்.
இது எத்தனை ரெண்டு படியா அது?
தெரியல என்னென்னு, நீங்கள் தானே வாங்கணும்.
ரெண்டு படி கேட்டேன், ஒரு படி தான் கொடுத்துருக்கோம்.
ரெண்டு படி தான் இது.
ம்
ம் கடல வந்து அவிச்சிட்டேன், நல்லா வெந்துருச்சு கடல. இப்போ வந்து வடிகட்டி சாப்பிட வேண்டியதுதான். நல்லா வெந்துருச்சுல.
ம் அப்படியே வெளில எடுத்து போய் அப்படியே வடிக்கிட்டு அது அமலா. சரி சரி, அப்படி வடிக்கிட்டு வடிக்க தண்ணி இந்த சோறு வடிக்கிற மாதிரி வடிச்சானாங்கிறேன்.
பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வரேன். நிறைய தான் இருக்குது. இவ்வளவும் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டோம். இங்கே பக்கத்தில் பாப்பாலாம் இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொஞ்சம் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடுவோம். காலையில் காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடல வச்சோம், சாப்பிட்டுட்டு இப்போ தான் நேற்று ஹேர் ஆயில் காய்ச்சணும். அது எல்லாத்தையும் வந்துட்டு இப்போ தான் பாட்டிலில் ஊற்றிட்டு எல்லாத்துக்கும் தக்கையெல்லாம் வச்சு மூடி போட்டுட்ருக்கேன். நம்ம ஒரு லிட்டர் அரை லிட்டருக்கு வந்து நம்ம ஸ்டிக்கர் ஒட்டியிருக்க மாட்டோம், இந்த மாதிரி பாட்டில் தான் கொடுப்போம். நூறு எம்எல் இரநூறு எம்எல் வந்து இந்த மாதிரி பாட்டில் வரும். இது வந்து ஸ்டிக்கர் ஒட்டி தான் வரும் இந்த பாட்டில். அதான் எல்லாம் ஊற்றி பேக் பண்ணிகிட்ருக்கோம்.
வாங்க தான் நீ நீங்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கணுமா அக்கா சொல்கிறாரு. இதை செஞ்சு வச்சுட்டு தான் இனிமேல் மதிய லஞ்சுக்கு போய் நம்ம ரெடி பண்ணணும்.